Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான தேங்காய் பால் ஊற்றின இறால் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ இறால் தான் இப்போ செய்ய போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். சோம்பு நல்லா பொடிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலையும் சோம்பும் நல்லா பொடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்தோடய ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். பட் நமக்கு சோம்பேறித்தனம், ஸோ நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஊட ஊட கொஞ்சம் ரெண்டு மூணு சின்ன வெங்காயமும் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், ப்ரௌன் கலரில் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அதுக்குன்னு ரொம்ப கறியிடக்கூடாது. ஒரு மாதிரி நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் நான் சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப தக்காளி சேர்த்தோம்னா ஒரு மாதிரி புளிப்பு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பொடி சேர்க்க போகிறோம். நான் பெரிய அளவுலலாம் பொடி சேர்க்கலைங்க, மூணே மூணு பொடி தான். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து நான் வந்து எந்த குழம்பு வச்சாலும் காயப்பொடி சேர்த்துருவேங்க ஃபைனலாக. கண்டிப்பாக நீங்கள் வந்து இறால் கிரேவிக்கு காயப்பொடி சேர்க்கணும். வாங்க இப்போ குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன் ஒன்றரை ஸ்பூனுக்கு. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொழைய வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பிகினஸாக இருக்கிறீங்க, வதங்க வதங்க அடியில் பாத்திரம் பிடிக்குது அப்படின்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கூட வதக்கிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வதங்கி வந்துருச்சு. இந்த டை இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இறாலை இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இறால்லையுமே ஆல்ரெடி மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இறால் வந்து ரொம்ப நேரம் வெந்துடக்கூடாது, கரெக்டாக ஒரு பத்தே நிமிஷம் தான் வேகணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். ஸோ இறாலை வந்து வேக போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நீங்கள் டைமிங் கூட வச்சுக்கோங்க. இல்லாட்டினா ரொம்ப இறால் வெந்துருச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். நான் லைட்டாக அப்படியே ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு அப்படியே கொதி வரும் பார்த்துக்கோங்க. அந்த கொதி வரும்போதே பார்த்திங்கன்னா தண்ணி விடும். அந்த தண்ணி விடுற ஸ்டேஜ்லேயே நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி உப்பெல்லாம் போட்டுட்டேன். இருந்தாலும் நீங்கள் வந்து உப்பு போட்டுட்டு பார்த்துக்கோங்க. சில டைம் உப்பு பற்றாமல் இருக்கும். நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போடுங்க. ஏன்னா உப்பு அதிகமாக இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. கம்மியாக இருந்தாலுமே கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி நான்வெஜ்ஜெல்லாம் வேகும்போது அதோடு வெந்தால் தானே அந்த உப்போட டேஸ்ட் வரும். ஸோ நீங்கள் உப்பெல்லாம் பார்த்து போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நல்லா கிண்டி விட்டுட்டு கொதித்து வரும்போது தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கெட்டியான தேங்காய் பால் கரெக்டாக ஒரே டம்ளர் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து அப்படியே கொதி விடுற அளவுக்கு வரும் வர்ற வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டெல்லாம் நான் தேங்காய் பால் ஊற்றுறத விட தேங்காய் பேஸ்ட்டு போடுவேன். இப்போ ரீசெண்டாக ஒரு நாள் வந்து தேங்காய் பால் ஊற்றி செஞ்சேன். அது இன்னும் நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு கிரேவி மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு அதோட டேஸ்ட்டு வந்து. ஸோ அதுலேருந்து நான் வந்து தேங்காய் பால் ஊற்றியே செய்கிறதுக்கு ப்ராக்டிஸ் ஆகிட்டேன். இப்போ வந்து ஒரு பத்தே நிமிஷம் மட்டும் மூடி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இறால் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மேலாப்பில் கொத்தமல்லி மட்டும் தூவி இறக்கிடலாம். இது வந்து சிம்பிள் வே தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறையா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகு, நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.